இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு ஜும்மாவுடைய நாளாக இருக்கு. நம்ம தினமும் ஒரு திக்ரு ஒரு துவான்னு எடுத்து அமல் செய்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஜும்மா நாளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிரத்யேகமான சில வார்த்தைகளை கொண்டு வந்திருக்கோம். இதை நம்ம துவான்னு சொன்னால் இதை விட சின்ன துவாவை நீங்கள் பார்த்து விடவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சின்ன துவாவாக இருக்கும். இல்லை இதை தனித்தனியாக வார்த்தையாக எடுத்துட்டாலும் ஒவ்வொரு வார்த்தைக்குமே பார்த்திங்கன்னா தனி சிறப்புகள் இருக்குது, தனி பலன்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. இன்னும் இதனுடைய மகத்துவத்தை புரிவதற்காக ஒரு சிறப்பை சொல்லணும்னா நம்ம சஹீஹான அறிவிப்பில் பார்க்க முடியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்லாம் வந்து இஸ்லாத்தை தழுவி வராங்க. அப்போ அவங்க எப்படி இருக்காங்கன்னா குறைசீனராக மக்கத்து காஃபிர்களாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இஸ்லாம் பரவுது. இஸ்லாம் பரவும் போது என்ன பண்ணுறாங்க, மார்க்கத்தை தழுவுறாங்க. தழுவுறவங்களாம் வந்து எப்படி தழுவாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல வந்து சொல்லுவாங்க, அவங்க வந்து தழுவுவாங்க. அப்படி தழுவி வந்தவங்களுக்கு ரெண்டு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுப்பாங்க. ஒன்று, தொழுகை எப்படி தொழுவதுன்னு கற்றுக் கொடுப்பாங்க. ரெண்டாவது, இதை தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, தொழுகையை வந்து சொல்லும் போது அவங்க கேட்டிருக்காங்க சஹாபாக்கெல்லாம், இது நாங்கள் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமை, படைத்தரப்ப நாங்கள் வணங்குவது எங்கள் கடமை. அடுத்து அல்லாஹ்விடத்துலேருந்து நாங்கள் ஏதாவது பெற்றுக்கொள்ளணும், எங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டப்போ தான் இந்த இரண்டாவது விஷயத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சிறப்பான விஷயமாக இது இருந்திருக்குது. ரெண்டில் ஒன்றாக ஃபர்லான தொழுகைக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தது இதுவாக இருந்திருக்குன்னா, இதை விட நம்ம எந்த திக்ரு துவாக்கள் எல்லாத்தையும் ஓதி நம்ம பலன் அடைஞ்சிட முடியும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இபாதத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு கூட முதல் கட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தொழுகையிலையும் ஓதி வந்திருக்காங்க. ஏன்னா இதனுடைய சிறப்பு அவ்வளவாக இருக்குது. அதே நேரத்தில் இதை நம்ம அறிவிப்புகளில் பார்க்கும்போது ஒரு அறிவிப்பு கிடையாது, பல அறிவிப்புகளில் வந்திருக்கு. சஹீஹான அறிவிப்பில் இது மொத்தமாக வந்து பார்த்தா 7 வார்த்தைகள் இருக்கும். சில அறிவிப்பில் பார்க்கும்போது 6, சில இடத்துல 5ன்னு சொல்லிட்டு குறைந்து கொண்டே போகும். எவ்வளோ குறைந்து கொண்டு போனாலும் அதனுடைய சிறப்பு ஜாஸ்தி. அதனால் நீங்கள் 2 வார்த்தையிலையும் ஓதலாம், 7 வார்த்தையிலையும் ஓதலாம், எவ்வளோ வேணால் நீங்கள் ஓதிக்கலாம், அதனுடைய சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம சின்னதாக வந்து ஒரு நடுத்தரமாக இருக்கக்கூடிய துவாவை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதை எப்படி ஓதணும்னா முதல்ல சலவாத் ஓதி இந்த துவாவை ஓதணும். இன்றைக்கி ஜும்மாவுடைய சிறப்பே என்னது, 3 அமல்களை செய்யணும். ஒன்று வந்து பார்த்தா சலவாத்து ஓதுறது, ரெண்டாவது பாவ மன்னிப்பு கேட்கறது, மூணாவது வந்து நம்மளுடைய துவாவே கேட்கறது. ஏன்னா இன்றைக்கி துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்குது. அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படின்னாவே நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கணும். அதனால தான் நம்ம தௌபா செய்கிறது முன்னாடி சொல்கிறோம். அதேமாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க இன்றைக்கி ஸலவாத் ஓத சொல்லி. அப்போ இதை மூணையும் உள்ளடக்கின மாதிரி தான் நம்ம இதை ஓதணும். இதை எப்படி ஓதலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி நாள் முழுவதும் இரவு வரையுமே எந்த வேலை செய்யும் போது கூட நீங்கள் ஓதிக்கிட்டே இருக்கலாம். அமர்ந்து நம்ம திக்ரு ஓதுற மாதிரியும் நம்ம ஓதிக்கொள்ளலாம். இதனுடைய அர்த்தம் நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிடும் இது எவ்வளோ முக்கியமானது. இதுலேயே உங்களுடைய எல்லா கஷ்டமும் விலகி உங்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒன்றாக இருக்குது. ஜும்மா நாளுடைய முழு சிறப்பை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக இந்த வீடியோ மற்றவங்களுக்கு காமிச்சு அவங்களும் அமல் செய்து இந்த ஜும்மாவுடைய நாளில் அந்த நன்மையும் உங்களுக்கு வரட்டும். எங்கிட்ட நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க.
இன்னைக்கு ஜும்மாவுடைய நேரத்திலையும் உங்களுக்காக நான் துவா செய்றேன். நீங்களும் துவா செய்யும் போது என்னையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம ஸலவாத் ஓதணும். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் ரஹ்மத்தும் உண்டாகட்டும்னு அர்த்தம். அடுத்து நம்ம இந்த துவாவை ஓதணும். ரப்பிக ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. இதுல வந்து வரக்கூடிய இந்த ரப்பிக ஃபிர்லி அப்படிங்கிறது அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்கறது. நம்ம இன்னைக்கு அதிகமா தௌபா செய்யணும். அதுல முதல் வார்த்தையை நம்ம தௌபாவோட ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தா வர்ஹம்னி, யா அல்லாஹ் நீ எனக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு அர்த்தம். அல்லாஹுடைய அருளை கேட்கிறோம்னாவே அதை கொண்டே நம்முடைய எல்லா தேவைகளும் நிறைவேற்றப்பட்டு நம்முடைய அனைத்து கஷ்டங்களுமே விலகப்படும். அடுத்தது வஜுபுர்னி. வஜுபுர்னின்னா என்னன்னா என்னுடைய குறைகளை நிவர்த்தி செய்வாயாகன்னு அர்த்தம். உங்களுக்கு என்னெல்லாம் குறைகள் இருக்கு, குழந்தை பாக்கியம் வேணுமா, கடன் இருக்குதா, வறுமை இருக்கா, தொழில் அமையலையா, அனைத்தையுமே வந்து அல்லாஹ் பார்த்து அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய வைப்பான். அதுக்கப்புறம் வருசுக்னி அப்படின்னா அல்லாஹ் இடத்துல ரிஜுக்கை கேட்கிறோம். ரிஜுக் அப்படிங்கிறது உணவு மட்டும் கிடையாது, ஆயுள் காலமும் வந்து ஒரு ரிஜுக்கு தான். அதே மாதிரி நல்ல உறவும் ஒரு ரிசுக்கு தான். அந்த மாதிரி நமக்கு தேவையான அனைத்தையுமே அல்லாஹ் இடத்துல ரிசுக்காக கேட்கிறோம். வர்ஃபஹ்னி, வர்ஃபஹ்னினா என்னை உயர்த்துவாயாகன்னு அர்த்தம். எவ்வளோ ஒரு அருமையான துவா பாருங்க. என்னை உயர்த்து, எனக்கு வந்து ரிசுக்கை அளி, எனக்கு வந்து இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் நிவர்த்தனை செய்து கொடு, எனக்கு அருள் புரி, என்னை மன்னின்னு சொல்லிட்டு அழகான வார்த்தைகளை கொண்டு துவாவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்காங்க. அதுலயும் நீங்க இந்த துவாவை ஓதினால் போதும், வெறும் சின்ன சின்ன வார்த்தைகள் தான், ஆனா இதுல அடங்காத தேவைகளே எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு மனிதன் இதை மட்டும் கேட்டால் போதும், அதுலேயே அவனுக்கு தேவையான அனைத்துமே அடங்கிவிடும். இப்ப நம்ம இதை தான் ஓத போறோம். எல்லாவற்றையுமே சேர்த்து தான் நம்ம ஓதணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வர்ஜுக்னி வஜ்புர்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ரப்பிக ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஜுக்னி வர்ஃபஹ்னி. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சிறப்பான துவாவை நம்ம ஓதியிருக்கோம். இன்றைக்கி ஜும்மாவுடைய நாளில் இன்னும் அதிக அதிகமாக நீங்கள் சும்மா இருக்கும் போதெல்லாம் இதை ஓதிக்கொண்டே இருங்க. இதே மாதிரி ஒரு சூறா இருக்குது. அந்த சூறாவை நீங்கள் ஓதினால் வார்த்தைக்கு வார்த்தை அல்லாஹ் பதில் தருகிறான்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அனைவரும் அதை ஓதிவாங்க. அந்த சூறா எல்லாருக்குமே தெரிஞ்ச இலகுவான சூறா தான். அதை ஓதி நீங்கள் துவா செய்தால் உங்களுடைய துவா மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த பாக்கியத்தையும் நீங்கள் விட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்கக்கூடிய லிங்கை பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.